வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு தாய் ஒருத்தியும் தந்தை ஒருவனும். இந்த கதையை எழுதியவர் காடவன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1979. தில்லையாடி ஸ்டேஷனில் அப்போது ரயிலிருந்து இறங்கியவர்கள் மொத்தமே 5-6 பேர்கள்தாம். கிள்ளியம்மாளும் அவள் கணவனும் பிளாட்பாரத்தை விட்டு வெளியே வந்தார்கள். ஸ்டேஷனுக்கு வெளியே நோட்டம் விட்டாள் கிளியம்மாள். அவளுக்கு பக்கத்தில் தரையில் அவளுடைய ட்ரங்க் பெட்டி இருந்தது. அதை ரயிலிலிருந்து கீழிறக்கி பின்னர் பிளாட்பாரத்திலிருந்து சுமக்க முடியாமல் சுமந்து வந்து அங்கே இறக்கி வைத்திருந்தான் அவள் கணவன். எதிர்த்தாற்போலிருந்த சில கடைகளையும் ஸ்டேஷனையும் ஒட்டியிருந்த ஒரு டீ கடைக்கு முன்னாலும் பார்த்த கிளியம்மாள் பின்னர் அப்படியே திரும்பி தன் கணவனை பார்த்து ஒரு வித்தியாசமான சிரிப்போடு, தெரிஞ்ச பயல்களோ ஆட்களோ இருந்தால் யாரையாவது கூப்பிட்டு இந்த பெட்டியை தூக்கி வர சொல்லலாம்னு பார்த்தேன், யாரையும் காணோமே என்றாள். பிறகு கிளியம்மாள் மீண்டும் தன் கணவனை பார்த்து சொன்னாள், பெட்டியை தூக்குங்க, இதோ கிட்டத்திலே தான் இருக்கு வீடு, 2 நிமிஷத்திலே போய் சேர்ந்து விடலாம். கைகள் இரண்டையும் ஒய்யாரமாய் வீசியபடி மனதில் குபு குபுக்கென ஒரு குதூகலம் கொப்பளித்து கிளம்ப வெகு மிடுக்காக முன்னே நடந்து கொண்டிருந்தாள் கிளியம்மாள். அந்த பெட்டியை தூக்கி ஒரு பக்கத்து தோளில் வைத்து சுமந்தபடி அவளுக்கு பின்னால் நடந்து கொண்டிருந்தான் அவள் கணவன். அந்த பாதையின் ஓர் ஓரத்தில் புரை போலிருந்த ஒரு சிறிய கோயிலின் வெளித்தளத்தில் அந்த பெட்டியை இறக்கி வைத்தான் கணேசன். சத்தம் கேட்டு நின்று திரும்பி பார்த்த கிளியம்மாளுக்கு கோபம் வரும் போலிருந்தது. அதற்குள்ளே தோள் வலி எடுத்து போச்சா? கிட்டத்தில் தானே இருக்கு வீடு, போயிடலாம்ல? அவன் தன் நெஞ்சை தடவி விட்டுக்கொண்டு கிளியம்மாளை பார்த்துவிட்டு அப்படியே அந்த கோயிலின் உள்ளேயும் பார்த்தான். அவன் அந்த கோயிலுள்ளே பார்த்த விதமானது மனச்சுமையையும் இறக்கி வைக்க ஓர் இடம் தேடுவதைப் போலே இருந்தது. அவனுடைய மனச்சுமைதான் என்ன? செல்லம்மாளின் மகன் கணேசனும் மருமகள் கிளியம்மாளும் சினிமாவுக்கு போயிருந்த நேரத்தில் பக்கத்து வீட்டு அலமேலு வந்து செல்லம்மாளிடம், உன் மருமகள் ராத்திரியிலே நாங்க மனம் விட்டு பேசி சிரிக்க முடியல, கதவுக்கு வெளியே வாசல்ல படுத்திருக்கிற என் அத்தை எங்க பேச்சு வார்த்தைகளை ஒட்டு கேட்கறாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சொன்னா, நீ ஒட்டு கேட்கிற வேலை கூட செய்றியா என்றாள். கொஞ்ச நேரம் வரை அப்படியே விக்கித்து போன செல்லம்மாள் பின்னர் சொன்னாள், அவள் மேலே குத்தம் சொல்லக்கூடாது, அவளும் சின்ன சிறுசுதானே. அது சரி, அவள் தான் நல்லது கெட்டது புரியாமல் உன்கிட்ட வந்து சொன்னாள், நீ ஏன் அதை என்கிட்ட வந்து சொல்ற? அலமேலு உதட்டை பிதுக்கி தோள்பட்டைகளையும் உயர்த்தி குலுக்கி பிழுக்கி காட்டி விட்டு போய்விட்டாள். 10 நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காலை நேரம் கிளியம்மாள் அன்று புளியம்மாளாக மாறி செல்லம்மாள் மீது குறி பார்த்து பாய்ந்தாள். அந்த 10 நாட்களாகவே அவளுக்கு மனதில் ஒரு பரபரப்பு, பற்களில் ஒரு நரநரப்பும் இருந்து வந்தன. தானும் தன் கணவனும் சிரித்து பேசி மகிழ்வதை கூட தன் மாமியார் விரும்பவில்லை என அவள் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தாள்.
செல்லம்மாளிடமும் அவ்வப்போது நேருக்கு நேராக வம்பு வளர்த்தாள். தன்மேல் இல்லாத பொல்லாத குற்றங்களை எல்லாம் மனம் கூசாமல் சுமத்துகிற மருமகளைக் கண்டு செல்லம்மாள் ஒதுங்கி ஒதுங்கியே போய்க் கொண்டிருந்தாள். அன்று காலையில் எழுந்தது முதலே செல்லம்மாளின் மனநிலையை கெடுத்து பாடாய் படுத்தி வந்த கிளியம்மாள் பிற்பகலானவுடன் தன் கணவனை அதட்டி விழித்து, என் அப்பன் வீடு சத்திரம் மாதிரி இருக்கு, அங்கே போயிடலாம், புறப்படு என்று உத்தரவு போட்டுவிட்டு அவசரம் அவசரமாக துணிமணிகளையும் ஒரு ட்ரங்க் பெட்டியில் திணிக்கத் தொடங்கினாள். நான் வேணுமானால் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம் என்று சொல்லி செல்லம்மாள் குறுக்கே விழுந்து மறித்தாள். அவள் மகனும் மருமகளும் சேர்ந்து அவளை நெட்டி தள்ளிவிட்டு புறப்பட்டு விட்டனர். அவர்கள் போன பிறகுதான் செல்லம்மாளுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அது முன்னமேயே தெரிந்திருந்தால் கூட யாருடனும் சண்டை சச்சரவுகளை விரும்பாத அவளால் எதுவும் செய்திருக்க முடியாதுதான். முதல் நாள் மாலையில் அக்கம் பக்கத்து வீடுகளை சேர்ந்த குஞ்சம்மாளும் அலமேலுவும் கிளியம்மாளை எதிர் வீட்டில் சந்தித்து, நீண்ட காலமாக கம்மநாட்டியா இருக்கிற உன் அத்தையாலே நீ சந்தோஷமா வாழ்றதை சகிக்க முடியாதுதான். உன் அப்ப 4 ரூம் போட்டு 10 ஜன்னல் வச்சு பெருசா வீடு கட்டி வச்சிருக்காரு, அங்கே வேறு யாரும் இல்லை, உன் புருஷனை அழைச்சிக்கிட்டு அங்கேயே போயிட என்று தூபம் போட்டிருந்தனர். அதைத்தான் இப்போது அந்த எதிர் வீட்டுக்காரியே வந்து செல்லம்மாளிடம் பரம ரகசியமாக சொல்லிவிட்டு போனாள். செல்லம்மாள் செய்வதறியாது திகைத்து போய் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். கிளியம்மாளும் கணேசனும் அந்த பாதையோர கோயிலுக்கு முன்னால் சற்று நின்று மீண்டும் புறப்பட்ட போது இருள் கவிய தொடங்கி இருந்தது. கணேசன் மனதிலும் இருள் அப்படியே தான் இருந்தது. மனைவி அடக்கி ஆண்டிருக்க வேண்டாமா? அவள் பேச்சை கேட்டு தாயாரை வயது காலத்தில் நிராதரவாய் விட்டுட்டு புறப்பட்டு வந்திருக்கலாமா என்றெல்லாம் யோசித்தான். இன்னும் சில அடிகள் நடந்து இடக்கை புறமாக திரும்பினால் அவனது தெருமுனை. கிளியம்மாள் இப்போது தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். கிளியம்மாளின் தாய் காலமான பிறகு கிளியம்மாள் அந்த வீட்டில் அதிக காலம் இருக்கவில்லை. அவள் கல்யாணத்துக்கு முதல் நாள் அவள் தந்தை அவளை மிக்க வாஞ்சையுடன் நெருங்கி, நான் உனக்கு நகைகள் செய்து போடவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொள்ளாதே. இந்த வீட்டையே நான் உனக்குத்தானே வைத்திருக்கிறேன். பெற்ற மகளுக்கு கொடுக்காமல் இதை வேறு யாருக்கு நான் கொடுக்கப் போகிறேன்? என் அக்காள் செய்து போடுகிற நகைகளை அணிந்து கொண்டு சந்தோஷமாக கல்யாணம் செய்து கொள். இந்த கல்யாணத்துக்கு பிறகு நான் உன்னிடம் வந்து விடுவேன். இல்லையெனில் உங்களையெல்லாம் இங்கேயே அழைத்து வைத்துக் கொள்வேன். இதுதான் நடக்கப் போகிறது என உருக்கமாக கூறினான். அந்த நினைப்பும் இப்போது கிளியம்மாளுக்கு ஏற்பட்டது. இனி அப்பாவின் ருசிக்கு தக்கவாறு தான் சமையல் செய்ய வேண்டும். தெருவோர மின் விளக்குகள் இன்னும் எரிய தொடங்கவில்லை. கிளியம்மாள் கொஞ்சம் முன்னே நடந்து தன் தெருவினுள் நுழைந்தாள். அதோ அதோ அவள் வீடு. தன் வீட்டு வாசலின் அந்த பெட்ரோமாக்ஸ் விளக்கு வெளிச்சத்தை பார்த்தபோது முதலில் அவள் என்னவோ ஏதோ என்று நினைத்தாள். சில அடிகள் நடந்த பின்னர் எதிர் வீட்டிலிருந்து வந்த தன் தகப்பனின் கோலத்தை அந்த வெளிச்சத்தில் பார்த்ததும் வாசலின் இருபுறங்களிலும் திண்ணைகளை ஒட்டினாற்போல் குலை வாழை மரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டதும் பெரிதும் குழப்பமுற்றவளாய் திரும்பி தன் கணவனை பார்த்தாள் கிளியம்மா.
அவ்விருவரையும் தன் வீட்டு வாசல் இருட்டில் நின்று கவனித்துக் கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரி இப்போது கிளியம்மாளை பெயர் சொல்லி அழைத்துவிட்டு தன் வீட்டுக்குள் முன்னே நடந்தாள். கிளியம்மாளும் அவள் கணவனும் அந்த வீட்டுக்குள் நுழைந்தனர். அது சரி, நீ கேள்விப்பட்டு தான் வந்தியா, இல்லை தற்செயலா வந்தியா என கேட்டாள் அந்த வீட்டுக்காரி. எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன இதெல்லாம் என்றாள் கிளியம்மாள். உன் அப்பன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாண்டி. உன் அம்மா செத்து இன்னும் 3 மாசம் கூட ஆகலை. உன் கல்யாணம் நடந்து 1 மாசம்தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே உன் அப்பன் இன்னொரு பெண்டாட்டியை தேடிக்கிட்டான். இன்னைக்கு காலையிலே தான் பக்கத்துல இருக்கிற கிடாந்தம்பாளையத்து அம்மன் கோயில்ல கல்யாணம் நடந்தது. பொண்ணும் அந்த ஊர்க்காரிதானா, யாரோ அவன் சிநேகிதன் ஒருத்தனின் பெண்ணா. எங்களுக்கெல்லாம் நேற்று ராத்திரி தான் தெரியும். உன் மகளுக்கு சொன்னியான்னு நான் கேட்டேன். என் பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க, அதனாலே அங்கிருந்து யாரும் வர முடியாதுன்னு சொன்னான். இன்னைக்கு காலையிலேயே யாரோ கிண்டி கிளறி கேட்டதற்கு என் மகளுக்கு தெரிஞ்சிருந்தா இப்போ இந்த கல்யாணம் நடந்திருக்குமா? அவளுக்கு என் வீட்டில் மேல் ஒரு குறி இருக்கு. அவள் சின்ன ஆள் இல்லை, அழுது ரகலை பண்ணி ஊரை கூட்டி காரியத்தையே கெடுத்திருக்க மாட்டாளா அப்படின்னு சொன்னான். கிளியம்மாள் பற்களை நர நரவென்று கடித்து கொண்டாள். அவளை பார்த்து சிரித்தான் கணேசன். அந்த வீட்டுக்காரி மேலும் சொன்னாள், பெற்றவர்களுக்கு தெரியாமல் பிள்ளையோ பெண்ணோ கல்யாணம் செய்து கொள்வது பெரிய விஷயம் அல்ல. சொந்த மகளுக்கே தெரியாமல் தந்தை கல்யாணம் செய்து கொண்டு வந்து நிற்பதை இப்போதுதான் நான் பார்க்கிறேன் என்றாள். கணேசனும் இப்போது அசாத்தியமான துணிச்சல். அவன் கிளியம்மாளை பார்த்து நகைத்து விட்டு அந்த வீட்டுக்காரியிடம் சொன்னான், இவள் என் அம்மாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு தகப்பன் வீட்டின் வாழ புறப்பட்டு வந்தாள். இவளோடு நானும் வந்ததை நினைத்தால்தான் எனக்கே வெட்கமாக இருக்கிறது என்றான். கிளியம்மாளும் இப்போது உணர்ச்சி வசப்பட்டவளாக காணப்பட்டாள். தன் கணவனை திரும்பி பார்த்து, நான் வெளியே போய்விடுகிறேன், நீங்கள் வீட்டிலேயே இருங்கள் என்று சொன்ன அத்தையை பாழாய்ப்படுத்திவிட்டு வந்த எனக்கு இந்த அனுபவம் தேவைதான். என் அப்பன் முகத்தில் திரும்பவும் விழிக்காமல் இப்பவே நாம் நம் மாளிகைக்கே திரும்பி விடுவோம். கிழக்கே போன ரயிலும் தரங்கம்பாடியில் நின்றுவிட்டு உடனடியாகவே திரும்பிவிடும். சீக்கிரம் புறப்படுங்க என சொல்லிவிட்டு அவசரமாக கீழே குனிந்து தரையிலிருந்த தன் பெட்டியை தூக்கி இடையில் வைத்து தாங்கினார் போல் அணைத்து பிடித்து கொண்டு நடந்தாள். கணேசன் இப்போது கைகளை பறக்க வீசியபடி முன்னே நடந்து கொண்டிருந்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.